தமிழ் சினிமாவின் ஆளுமை மிக்க நடிகர் என்றால் அது ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் அவர்களை தமிழ் சினிமாவில் அறிமுகம் செய்து வைத்த புகழை வேண்டுமானாலும் பாலச்சந்தர் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ரஜினியின் வெற்றி படிக்கட்டுகளை கட்டி எழுப்பியவர்களில் முக்கியமானவர் என்றால் அது எஸ் பி முத்துராமன். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஒரு நடிகரை வைத்து ஒரு இயக்குனர் ஐந்து படங்களை இயக்குவது என்பது இயலாத காரியம். காரணம் என்னவென்றால் அந்த நடிகனுக்கு மார்க்கெட் இருக்க வேண்டும், அந்த இயக்குனருக்கும் மார்க்கெட் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது இது சாத்தியமில்லாமல் தான் போகிறது. ஆனால் ரஜினிகாந்த் என்ற ஒரு நடிகரை வைத்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து படங்களை இயக்கிய இயக்குனர் யார் என்றால் அது எஸ் பி முத்துராமன் தான். எஸ் பி முத்துராமன் அவர்களது மார்க்கெட்டும் குறையவில்லை, ரஜினிகாந்த் அவர்களது மார்க்கெட்டும் குறையவில்லை. இருவரும் இணைந்து தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்தார்கள் என்றால் அது மிகையாகாது. ரஜினிகாந்தை எப்படி காட்டினால் ரசிகர்கள் விசிலடிப்பார்கள், கைத்தட்டுவார்கள் என்று துல்லியமாக அறிந்து காட்சிகளை மிக நேர்த்தியாக வைத்தவர்தான் எஸ் பி முத்துராமன். ரஜினிகாந்திடமிருந்த இயல்பான ஸ்டைலை சற்று மெருகேற்றி ரசிகர்களுக்கு விருந்தாக வைத்தவர் தான் எஸ் பி முத்துராமன். ரஜினிகாந்த் வேறு இயக்குநர்களுடன் நடித்தாலும் சரி, எஸ் பி முத்துராமன் வேறு நடிகர்களை வைத்து இயக்கினாலும் சரி, மீண்டும் இருவரும் சேர்ந்து ஒரு புது படத்தை தரமாட்டார்களா என ரசிகர்கள் ஏங்கிய காலம்தான் அந்த காலம். புவனா ஒரு கேள்விக்குறியில் ஆரம்பித்து இருவரது பயணத்தையும் பார்க்கலாம் வாங்க. எஸ் பி முத்துராமன் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இயக்கிய முதல் படம் புவனா ஒரு கேள்விக்குறி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்துச்சு. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரங்கள்ல சிவகுமார், சுமித்ரா போன்ற நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. எஸ் பி முத்துராமன் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இயக்கிய இரண்டாவது படம் தான் ஆடுபுலி ஆட்டம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்துச்சு. இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களோட கமலஹாசன் மற்றும் ஸ்ரீபிரியா உள்ளிட்டோர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் தெலுங்கு மொழியில எத்துக்கு பை எத்து என்னும் பெயரில் மொழி மாற்றம் செய்து வெளியானது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எஸ் பி முத்துராமன் அவர்களை இயக்கிய மூன்றாவது திரைப்படம் தான் பிரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்துல ஸ்ரீகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தோட கதையை சுஜாதா எழுதிய பிரியா என்ற நாவல் தழுவிதான் இந்த படம் எடுக்கப்பட்டுச்சு. நாவலில் இருந்து சில மாற்றங்கள் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வியாபார ரீதியாக பெருசா வெற்றி பெறவில்லை. எஸ் பி முத்துராமன் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இயக்கிய நான்காவது படம் தான் ஆறிலிருந்து அறுபது வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படம் வெளியானது. இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியா நடிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபடாபட் ஜெயலட்சுமி. இதுல சோ ராமசாமி, சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், சங்கீதா உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க.
இவங்க காம்பினேஷனில் உருவான அஞ்சாவது படம் முரட்டுக்காளை. சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து இந்த முரட்டுக்காளை வந்து அவரோட கெரியரில் மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அதே போல தான் எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கும் அவரோட கெரியரில் மிக முக்கியமான ஒரு படம். பட்டி தொட்டியெல்லாம் இருவரையும் பிரபலப்படுத்தியது இந்த படம். இந்த படத்தில் ரதி அக்னிஹோத்திரி அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஜெய்சங்கர் நடி கதாநாயகனாக இருந்து வில்லனா அறிமுகமான படம் தான் இந்த படம். இந்த படத்தில் ஜெய்சங்கர் அவர்களது வில்லத்தனம் பலரையும் ஈர்த்துச்சு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் வெளியாச்சு. அதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ரஜினிகாந்தை வைத்து எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கிய படம் தான் கழுகு. இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரதி அக்னிஹோத்திரி கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. அடுத்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம் தான் ராணுவ வீரன். இந்த படத்துல ரஜினிகாந்துக்கு ஸ்ரீதேவி அவர்கள் வந்து ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நடிகர் சிரஞ்சீவி இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். ரஜினிகாந்த் அவர்களும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் சேர்ந்த எட்டாவது படம் தான் நெற்றிக்கண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்துச்சு இந்த திரைப்படம். இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு சரிதா ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் ஏற்றுக்கொண்ட வயதான தோற்றம் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக அவரை பேச வைத்தது. ஒன்பதாவது படம் போக்கிரி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியா ஸ்ரீதேவி, ராதிகா ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் வந்து இசையமைச்சிருந்தாரு. இது சுத்துலன்னாரு ஜாக்கிரதா என்னும் தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் இந்த படம். எஸ்பி முத்துராமன் அவர்கள் ரஜினிகாந்தை வைத்து இயக்கிய பத்தாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளிவந்துச்சு. இது முழுக்க முழுக்க ஒரு காதல் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கன்னடத்துல வெளியான நான் என்ன மறையலரே அப்படிங்கிற ஒரு படத்தோட ரீமேக் தான் இந்த படம். இந்த படத்துல ரஜினிகாந்துக்கு ஜோடியா நடிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி. ரஜினிகாந்தை வைத்து எஸ்பி முத்துராமன் இயக்கிய பதினோராவது படம் எங்கேயோ கேட்ட குரல். இந்த படத்தை தயாரிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச அருணாசலம். அவரே இந்த படத்துக்கு கதைவசனத்தை எழுதினாரு. இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைச்சாரு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ராதா, அம்பிகா ரெண்டு பேருமே கதாநாயகிகளாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு குழந்தையா நடிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா. ரஜினிகாந்தை வைத்து எஸ்பி முத்துராமன் இயக்கிய பன்னிரெண்டாவது படம் தான் பாயும்புலி. இந்த படத்துல ராதா அவர்கள் வந்து ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்துச்சு. இந்த படமும் வெற்றி பட்டியலில் தான் சேர்ந்துச்சு.
இவங்க காம்பினேஷனில் உருவான அடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரிசு. இதில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஸ்ரீதேவி தான் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அவங்களோட ஜெய்சங்கர், மனோரமா உள்ளிட்டோர் இதில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த ஒரு வெற்றி படம். அடுத்தது நான் மகான் அல்ல. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்துச்சு. இந்த படத்தில் ரஜினிகாந்துக்கு ராதா ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. முதல்ல இந்த படத்தோட பேர் வந்து நான் காந்தி அல்ல அப்படின்னு வச்சதாகவும் அதுக்கு தணிக்கை குழு அனுமதி கொடுக்கலங்கிறனால நான் மகான் அல்ல அப்படின்னு சொல்லி பெயரை மாற்றியதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா என்பது தெரியாது. இவங்களோட பதினைந்தாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ராதிகா ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இதில் நடிகர் கார்த்திக் வந்து ரஜினிகாந்துக்கு மருமகனாக நடிச்சிருந்தார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். ரஜினிகாந்த் அவர்களோட நூறாவது படம் ஸ்ரீ ராகவேந்திரா. இந்த படத்தையும் எஸ்பி முத்துராமன் அவர்கள் தான் இயக்குனார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு வெளியான ஒரு பக்தி வாழ்க்கை வரலாறு. யாரோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கை வரலாற்று அடிப்படையாக கொண்டு தான் எடுக்கப்பட்டுச்சு. இது ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிக விருப்பமான ஒரு படம். ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தார். எஸ்பி முத்துராமன் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இயக்கிய பதினேழாவது படம் மிஸ்டர் பாரத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு வெளியான அந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்பாவா சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அம்பிகா வந்து ரஜினிகாந்த் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி, எஸ் வி சேகர் இவங்கெல்லாம் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ஹிந்தி படமான திரிசூல் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான் அந்த படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் மகனாகவும் சஞ்சீவ்குமார் அப்பாவாகவும் நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்தை வைத்து எஸ்பி முத்துராமன் இயக்கிய பதினெட்டாவது படம் வேலைக்காரன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான ஒரு காமெடி மூவி. இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்களோட பார்த்தீங்கன்னா சரத்பாபு நடிச்சிருப்பார் கூட முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில். அமலா வந்து இந்த படத்தில் அவங்க ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை தயாரித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலச்சந்தரோட கவிதாலயா நிறுவனம் தான் தயாரிச்சது. இது பாருங்க, அமிதாப் பச்சன், சாச்சி கபூர் இவங்கெல்லாம் நடித்து ஏற்கனவே ஹிந்தியில் வெளியான நமக் ஹலால் அப்படிங்கிற ஒரு படத்தோட ரீமேக் தான் இந்த படம். இந்த படம் இங்கே வந்து பெரிய ஹிட் அடிச்சுது. இவங்க காம்பினேஷனில் உருவான பத்தொன்பதாவது படம் தான் மனிதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சவங்க ரூபினி, ரகுவரன், ஸ்ரீவித்யா, டெல்லி கணேஷ், செந்தில் ஆகியோர் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தையும் கவிதாலயா ப்ரொடக்ஷன் தான் தயாரிச்சது. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிகாரி குண்டா அப்படின்னு ஹிந்தியில் டப்பிங் செய்யப்பட்டு அங்கே வெளியாச்சு. அங்கேயும் அந்த படம் பெரிய ஹிட் அடிச்சது. இந்த படத்துக்கு சந்திரபோஸ் அவர்கள் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் தான் நடிகை ரூபினி அறிமுகமானாங்க. இவங்க காம்பினேஷனில் உருவான இருபதாவது படம் குரு சிஷியன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்துச்சு. ரஜினிகாந்த் அவர்களோட பிரபு சேர்ந்து நடிச்சிருப்பாரு. ரஜினிகாந்த் அவர்களுக்கு கௌதமி ஜோடியா இருப்பாங்க. பிரபு அவர்களுக்கு வந்து சீதா வந்து இந்த படத்தில் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க.
ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இயக்கிய இருபத்தி ஓராவது படம் தான் தர்மத்தின் தலைவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த தமிழ் திரைப்படம் இந்த படம். இந்த படத்துலையும் ரஜினிகாந்தோட பிரபு அவர்கள் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இந்த படத்தில் பிரபுவுக்கு ஜோடியாக நடித்தவங்க குஷ்பு. இந்த குஷ்புவுக்கு இந்த படம் முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்தை வைத்து எஸ்பி முத்துராமன் இயக்கிய இருபத்தி ரெண்டாவது படம் ராஜா சின்ன ரோஜா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியாச்சு. இந்த படத்தில் கௌதமி ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ரகுவரன், ரவிச்சந்திரன், வி கே ராமசாமி உள்ளிட்டோர் நடிச்சிருப்பாங்க. நாம தல அஜித்தோட மனைவி ஷாலினி இந்த படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். இருபத்தி மூணாவது படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா அதிசய பிறவி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்துச்சு. இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியா கனகா நடிச்சிருப்பாங்க. அவங்களோட சோ ராமசாமி, கிங் காங் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா. யமகோத்தில் நடைபெறும் காமெடி காட்சிகள் வந்து நல்ல வரவேற்பை அந்த டைமில் பெற்றுச்சு. ரஜினிகாந்த் அவர்களை வச்சு இயக்கிய கடைசி படமாக பதிவாயிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன். இது இருபத்தி நான்காவது படம். இந்த படத்தோட ரஜினிகாந்தை வைத்து எஸ்பி முத்துராமன் இயக்குவதற்கான சந்தர்ப்பம் அமையல. எஸ்பி முத்துராமன் எத்தனையோ படங்களை இயக்கி இருந்தாலும் ரஜினிகாந்த் எத்தனையோ படங்களில் நடிச்சிருந்தாலும் ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்த அந்த காலகட்டம் தான் தமிழ் சினிமாவோட கமர்ஷியல் காலகட்டம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.